Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பர் ஹெல்த்தியான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல பூண்டை இது மாதிரி தோலை உரித்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பூண்டு உடம்புக்கு எவ்வளவு ஹெல்த்தின்றது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். பூண்டு சாப்பிடாதவங்களுக்கு இது மாதிரி டேஸ்டியான ஒரு சாதம் செஞ்சு கொடுங்க. இது பூண்டில் செஞ்சது அப்படின்னு உங்களுக்கு தெரியாது, நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் எண்ணெய் ஊற்றாமல் வேர்க்கடலை கொஞ்சமாக வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ சாதம் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வேர்க்கடலை எடுத்துக்கணும். அப்புறமா காஞ்ச மிளகா ரெண்டு, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூடவோ குறையவோ நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா சீரகம், டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. சீரகம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. வேர்க்கடலையும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. எல்லாமே ஒரு ஹெல்த்தியான இன்க்ரீடியன்ட்ஸ் தான் நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா கருவேப்பிலை இலைகள் போட்டு எண்ணெய் ஊற்றாமல் ட்ரையாக வறுத்துக்கணும். இப்போ தோலை உரித்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற பூண்டு அது என்ன பண்ணலாம், கல்லில் போட்டு நல்லா இடிச்சுக்கலாம். இடிச்சிட்டு அதையும் நல்லெண்ணெய் ஊற்றி ரெட் கலராக ப்ரௌன் கலராக வர்ற வரைக்கும் நல்லா இதை ஃப்ரை பண்ணிக்கணும். ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கணும். அது மாதிரி நீங்களும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா எல்லாமே ஆறுனதும் மிக்சி ஜார் எடுத்து பூண்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டு ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். அதுக்கப்புறம் அதே பேனை வச்சுக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், இல்லை தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம், சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த எண்ணெய் விருப்பமோ அந்த எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிடணும். தாளிச்சிட்டு நம்ம மிக்சியில் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் அந்த பவுடரும் இதில் போட்டுடணும். அதுக்கப்புறமா மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, சாதத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு சால்ட்டு போட்டுக்குங்க. அதுக்கப்புறமா காரம் பத்தலை அப்படின்னா நீங்கள் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். நான் மிளகாய்த்தூள் கொஞ்சமாக நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். போட்டு நல்லா இதை ஃப்ரை பண்ணிடணும். அதுக்கப்புறமா கருவேப்பிலை இலைகள், கொத்தமல்லி இலைகள் போட்டுக்கலாம். நான் வெறும் கொத்தமல்லி இலைகள் மட்டும் நான் போட்டுக்கிட்டேன். எண்ணெயிலேயே நல்லா இந்த நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த ரவை பதத்துக்கு பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பொடி நல்லா எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை ஆகணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெயிலேயே ஃப்ரை பண்ணிடுங்க. நான் மிளகாய்த்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன் காரத்துக்காக. காரமாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும், அதனால் காரமாக இருக்கிறதுக்காக மிளகாய்த்தூள் நல்லா அதை எண்ணெயிலையும் ஃப்ரை பண்ணிடலாம். எண்ணெய் எல்லாமே உறிஞ்சிருச்சு பாருங்கள்.
இப்போது நான் ஏற்கனவே சாதம் வடித்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த சாதத்தை நான் இதோட ஆட் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு வந்து வீட்டில் மீதமான சாதம் இருந்தால் கூட அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெசிபி ஸ்கூல் போகிறவங்களுக்கு, ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்துடலாம். வெறும் அப்பளம் வச்சு சாப்பிட்டாலே சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பொரியல்லாம் செய்யணும்னு அவசியமே இல்லை. அப்படி தேவை அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு பிடிச்சமான சைட் டிஷ் ரெசிபி ஏதாவது செஞ்சிடலாம். நேரம் இல்லை அப்படின்னா வெறும் அப்பளம் மட்டுமே இந்த சாதத்தோடு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபி நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.